கரகத்துக்கு வழி விடவும், கரகத்துக்கு பூசாரிக்கு வழி விட்டு நிற்கவும். பக்தர்கள் தயவு செய்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. பக்தர்களே கொஞ்சம் தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க. கரகத்துக்கு வழி விடுங்க, கரகத்துக்கு வழி விடுங்க. பக்தர்களே கரகத்திற்கு வழி விட்டு நிற்கவும். பக்தர்களே கரகத்துக்கு வழி விடவும். வழிய விடு, வழிய விடுங்கப்பா, வழிய விடுங்க. ஏன் நீங்க முன்னாடி வரீங்க? கரகத்திற்கு வழியை விடவும், கரகத்திற்கு வழியை விடுங்க. பக்த கோடிகளே கரகத்திற்கு வழியை விடுங்க. விழா குழுக்களே அதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்க. விழா குழுக்களை அதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்க. கரகத்தை உள்ள விடுங்க, கரகத்தை விடுங்க. ஏன் தீயில இறங்கினா அவங்க தான் முதல்ல இறங்கணும். தயவு செய்து கரகத்தை விடுங்க. கரகத்தை கரகத்தை விடுங்க, கரகத்தை விடுங்க. கரகத்தை வழியை விடுங்கப்பா, கரகத்தை வழியை விடுங்க.
தயவு செய்து கரகத்தை முன்ன வழிய விடுங்க. கரகம் இறங்காம யாரும் இறங்க முடியாது.
மழை வர வந்து சீக்கிரம் வாங்க.
கரகத்தை முன்ன விடுங்க. விழா குழுவினர்களே, கரகத்தை முன்ன விடுங்க.
கரகத்தை வழியை விடுங்க.
தயவுசெய்து முன்னாடி வந்தா எப்படி இறங்குங்க?
உள்ள உள்ள போங்கப்பா, உள்ள போங்க.
கரகத்தை முன்னாடி கொண்டு வாங்க.
தள்ளி அந்த தள்ளி கொடுங்க.
விழா குழுவினர்களே, தயவுசெய்து கரகம் தான் முன்னாடி இறங்கும். நீங்க முன்னாடி வந்தாலும் இறங்க முடியாது. கரகத்துக்கு வழியை விட்டுட்டு நீங்க பிறகு இறங்குங்க. கரகத்தை கரகத்தை முன்ன விடுங்க. விழா குழுவினர்களே, தயவுசெய்து கரகத்தை முன்ன விடுங்க. வராத விழாக்களை யாரும் விடாதீங்க, யாரும் முன்ன விடாதீங்க. கரகம் தான் பஸ் வரணும். இப்படி வந்தா எப்படி இறங்கும் கரகம்? விழா குழுவினரே கட்டுப்படுத்த முடியலன்னா இப்படி இப்படியா? மஜா போடு கண்ணு கட்டு ராஜா. ஆமா சசி ரெடி. ஓகே அம்மா மகமாய் மகமாய் எடுத்து கரகத்தை முன்புறமாக விட்டு செல்லவும். யாரும் கரகத்தை பிறந்தாலும் முன்னாடி இறங்காம இந்த அம்மன் மகமாய் நினைச்சு மகமாய் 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 விழா கரகத்தை பிடி, கரகத்தை பிடி, விழா கரகத்தை பிடி.